தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை தோழர் வெங்கடேசன் அவர்களே, எனக்கு முன்னால் தமிழ்நாடு பத்திரிகையாளர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பில் பேசி விடைபெற்றிருக்கின்ற தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போராட்டத்தை வாழ்த்து பேசியிருக்கின்ற தோழர்களே, காவல்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பில் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம் இரண்டு காரணங்களை உள்ளடக்கியது. பத்திரிகையாளர்களுக்கான கோரிக்கைகள், இரண்டு கடுமையான எதிர்ப்பு. கோரிக்கைகள் ஒரு பக்கம், கடும் எதிர்ப்பு ஒரு பக்கம், இரண்டும் எங்களை இங்கே ரோட்டில் திரட்டிருக்கிறது. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று பல கட்டங்களாக போராடி வந்த போராட்டம் இன்று வெற்றி படிக்கட்டில் ஏறுகிறது. ஏன்? முதலாவதாக இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு ஆதரவு தெரிவிக்கிறது. இரண்டாவது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பத்திரிகையாளர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறது. மூன்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறது. இந்த மூன்று சக்திகளை விட வேறு எந்த பெரிய சக்தி எங்கே இருக்கிறது? இருந்தால் காட்டு. எனவே வெற்றி படிக்கட்டில் நாங்கள் ஏறி இருக்கிறோம். இந்த போராட்டம் நடக்குமா நடக்காதா என்ற ஒரு கேள்வியே இருந்தது. போற பத்திரிகையாளர்களுடைய நிறுவனங்கள் மூலமாகவும் தனித்தனியாக பத்திரிகையாளர்களை அழைத்தும் போராட்டத்தில் பங்கேற்க கூடாது என்று மிரட்டல்கள் விடப்பட்டுள்ளன. இவைகளையெல்லாம் தாண்டித்தான் இந்த போராட்டம் நடக்கிறது. நான் மாவட்ட பி ஆர் ஓ அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். போராட்டம் என்பது அடக்க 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 எழும், அடக்க அடக்க வீச்சு பெறும். போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி வெற்றி கண்டதாக உலகில் எந்த சரித்திரமும் கிடையாது. போராட்டத்தை அடக்கி வென்றவர் இவர் என்று யாராவது உதாரணம் காட்ட முடியுமா? ஒரு காலம் காட்ட முடியாது.
எனவேதான் நாங்கள் இந்த அடக்குமுறையை எதிர்ப்பதற்காகவாவது இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று சென்னையிலிருந்து கிளம்பி வந்திருக்கின்றோம். இங்க மட்டுமல்ல, அடக்குமுறை எங்கே நடந்தாலும் நாங்கள் தலையிடுவோம். எங்களுக்கு தோல்வி என்பது இல்லை. இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இவ்வளவு எதிர்ப்புகளுக்கும் மீறி இந்த போராட்டத்தில் நீங்கள் பங்கேற்கலாமா என்று ஒரு கேள்வி வருகிறது. எங்களை பொறுத்தவரையில் இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் பத்து கோரிக்கைகளும் நாங்கள் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகள். தகவல்கள் கொடுக்கிறது, அப்படி கொடுக்க கூடாதுன்னு சொல்றோம். இதுல என்ன கஷ்டம் இருக்கு? பத்திரிகையாளர்களிடம் பேதம் பார்க்க கூடாதுன்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே அஞ்சு கோரிக்கை சொல்லியிருக்கிறேன். இப்ப சொல்ற மூணு கோரிக்கை இல்ல, உங்களுடைய நடவடிக்கையில மாற்றம். ஆட்சியில ஒழுங்கான பதில கொடுங்க, சரியான பதில கொடுங்க. இது ஒண்ணு. பத்திரிகையாளர்களை பாரபட்சம் காட்டாதீங்க, ரெண்டு. ஆளுங்கிறோம், ஆனால் கோரிக்கைகள் சமரசம் கூடாது, போராட்டத்தில் சமரசம் கூடாது. போராட்டம் வெல்ல வேண்டும், கோரிக்கைகள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தில் நாமெல்லாம் ஒன்றுபட வேண்டும். உடன் இந்த போராட்டத்தை மாநில போராட்டமாக மாற்றுவோம். முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திப்போம். பத்திரிகை துறை அமைச்சர் சாமிநாதன் நேரில் சந்திப்போம்.